அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு. ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு இனி ரெண்டு முப்பத்தஞ்சு சுகுராக கொடுத்துடலாம். பதினாறு பதினேழு ரிஸ்ட்டு கிஃப்ட்டு பெட்ரோலு அறுபத்தி நாலாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. நல்லாயிருக்கும் பாருங்கள். இந்த சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. வண்டி வந்து தெளிவான பாடி. இன்றைக்கி கஸ்டமர் பார்த்தினாக்கா ரெண்டே கால் ரூபா சொல்லி ரெண்டு ரூபா கேட்குறாங்க. ஒன்று தொண்ணூறு சுகுராக கொடுக்க சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணு காட்டு. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கடன் இருக்குது. நம்ம தரப்போகிற ரேட்டுதுன்னா வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா சுகுராக குத்துடலாம். ஒரு ரூபா கேட்குறாங்க, தொண்ணூத்தஞ்சு ரூபா குத்துடலாம். ஸோ நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜின்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இன்ஜின் மட்டுமே அறுபத் முப்பத்தி ஆறாயிரம் கொடுத்து இன்ஜின் வேலையை செய்திருக்காங்க. நல்லாயிருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா ஏறா தொண்ணூறு.